Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். சப்போஸ் நம்ம வீட்டில் வந்து நிறைய கண்திருஷ்டி இருக்குங்க, எங்கள் வீடு நாங்கள் இப்போ தான் ரெனோவேட் பண்ணோம், புதுசாக பெயிண்ட் அடித்தோம், இல்லை வீட்டில் புது பொருள் வாங்கினோம், ஆனால் இந்த மாதிரி யாராவது புதுசாக ஆள் வந்தோடனே கண்ணு படுது எங்களுக்கு, எங்கள் வீட்டில் இவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவங்க வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் எங்களுக்கு ஆக மாட்டேங்குதுங்க, உடம்பு ஏதாவது படுத்தி எடுக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அவங்க வ அவங்க கண்ணு பட்டாலே எங்களுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்களே. கண் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களோ, கெட்ட என் எண்ணங்கள் தானே எனர்ஜின்னு சொல்கிறோம், எண்ணங்கள் தானே நெகட்டிவிட்டின்னு சொல்கிறோம். அப்போது கெட்ட எண்ணம் கொண்ட அந்த நெகட்டிவ் என்டிட்டி நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு ஈஸியான மெத்தட். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இது பிளாக் டர்மலின். இந்த பிளாக் டர்மலினை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ பேசியிருக்கேன். பட் இந்த பிளாக் டர்மலின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நீட் நீட்டாக ஒரு வேர் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரிஜினல் கல் வந்து இப்படி வேர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது வந்து இப்படி கோடு கோடாக அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி கோடு கோடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் பிளாக் டர்மலின். இது ரா ஸ்டோன். இந்த ரா ஸ்டோனை என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டு வரவேற்பறை இருக்கும் இல்லையா, என்ட்ரன்ஸில், அங்கே வச்சுருங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், வெறும்னு வச்சாலே போதும். அப்போது கெட்ட எண்ணம் கொண்டவங்களை கூட உள்ளே நெருங்க விடாது. அதே மாதிரி கெட்ட எனர்ஜிஸ், நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட வீட்டுக்குள்ளே வரவிடாது. ஸோ இந்த பிளாக் டர்மலின் வந்து அவ்வளோ இது இதில் வந்து பிரேஸ்லெட்ஸ் வருது, ரிங் வருது. பட் நம்ம இன்றைக்கி பேசுகிறது வந்து வீட்டுக்காக பேசுகிறோம். ஸோ வீட்டில் சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஏவலின் தொல்லை இருக்குது, அந்த மாதிரி இல்லை ஒரு கண் திருஷ்டினால் தொல்லை இருக்குது அப்படின்னா இது பெரும் அளவில் இருந்து உங்களை காப்பாற்றும். சரியா? ஸோ ஒன்றும் வேண்டாம், இந்த மாதிரி ஒரு கல்லை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை பெருசு வேண்டாம், எங்கள் வீடு சின்ன வீடு தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி குட்டி கல் கூட வச்சுக்கலாம். இல்லை இந்த பசங்க பயப்படுறாங்கல்ல, எதையோ பார்த்துட்டு வந்து பயப்படுறாங்க, நம்ம மேலே வந்துருமோ, இல்லை இப்போல்லாம் வந்து பேய் படத்தை பார்த்து ராத்திரியெல்லாம் பேய் படம் கெத்துக்காக பார்க்குறது இந்த பசங்க, அதை ராத்திரியெல்லாம் உட்காந்து நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கோங்கல்ல, இல்லை அம்மா பயமாக இருக்குது, இது பயமாக இருக்குது, லைட்டு போட்டு தூங்கு, இந்த மாதிரி தூங்கு, அப்படி அவங்க பயப்படும் போது கூட கையில் இது கொடுத்துருங்க. கையில் கொடு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இது இது கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜியை நம்மக்கிட்ட அண்ட விடாது. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்யும் இடத்துல இது வச்சிங்கன்னா உங்கள் ஏ இப்போது தொழிலுங்கிறது என்னது? இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, வியாபாரம் தான் உங்களுக்கு மெயின். நல்லவர்கள் வாங்குறாங்களா? அரிசி நல்லவர்கள் மட்டும்தான் வாங்கணும், கெட்டவர்களுக்கு நான் அரிசி கொடுக்க மாட்டேன் சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி வியாபார ஸ்தலங்களில் இது வச்சிங்கன்னா ஒன்லி நல்லவர்கள் மட்டும்தான் வருவாங்க. அப்போ உங்களுடைய பிஸ்னஸ், யாராக இருந்தாலும் பிஸ்னஸ் நடக்கணும்ல. துணி கடையில் வெறும் க நல்லவங்களுக்கு மட்டும்தான் நான் துணி விற்பேன்னு சொன்னால் என்ன ஆகும்? அது முடியாது இல்லையா? ஸோ அதனால வியாபார ஸ்தலங்களை வைக்க வேண்டாம்.
அதுக்கு வேறு ஏதாவது கண் திருஷ்டிக்கான விஷயங்கள் பண்ணிக்கலாமே தவிர, வீட்டில் நம்மளுக்கு நமக்கு ஏற்ற வீடு தானே நம்மளுடைய வாழ்க்கையை, வீடு தானே நம்மளுக்கு பிடிச்சவங்க இருக்கக்கூடிய இடம். ஸோ அவங்களுக்கு எந்த வித பாதுகா பாதிப்பும் இல்லாமல் இந்த பிளாக் டர்மலின் காப்பாற்றும். ஸோ நீங்கள் வீட்டோடைய வரவேற்பறையில் அதை வச்சுட்டா போதும், கெட்டவர்கள் உள்ளேயே வர முடியாது. அப்படி இது ஒரு தடுத்து கொடுக்கும். அப்படியே இருந்தாலும் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. சப்போஸ் கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கூட அதோட நெகட்டிவிட்டியை இது எடுத்துரும். இப்போ யாராவது வந்துட்டு போனாங்க உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஆகலாம்னு டக்குன்னு இது ஒரு உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இல்லாட்டி செலனைட் பிளேட் இருந்துன்னு கொஞ்சம் நேரம் அந்த மேலே வச்சுட்டு எடுத்து, செலனைட் பிளேட் தெரியும் இல்லையா சார்ஜ் பண்ணுறதுன்னு, அந்த மாதிரி வச்சுட்டு கூட எடுத்துக்கலாம். பிளாக் டர்மலின் நம்மளையும் நம்ம வீட்டையும் பாதுகாப்பாக வச்சுக்கும்.